வணக்கங்க. இப்போ இந்த சர்க்கரை நோய்ங்கிறது ஒரு பெரிய வியாதியாகவே போயிடுது. சர்க்கரை நோயை வைத்து இந்தியாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட மருந்து நிறுவனங்கள் ஆண்டுக்கு பல லட்சம் கோடி ரூபாயை அள்ளி செல்கின்றன. இது நம்ம வந்து இது ஒரு ஒரு நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை நம்மளாவே கவனிச்சுக்க முடியும். இயற்கை நமக்கு அப்படி பகவான் நம்மளோட உடம்பை கொடுத்துருக்காரு. இனிமேலாவது இதற்கு செய்யும் பணத்தை உணவுக்காக செய்தால் உறுதியாக வேளாண்மையும் செழிக்கும். இதற்கான அருமருந்து நம்மகிட்டயே இருக்குது. அதான் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் வசனம் சொல்லியிருப்பா, உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற. அந்த காலத்தில் வைத்தியன்கிட்ட கொடுக்கறத வாணிகன்கிட்ட கொடுன்னு சொல்லியிருக்கா. வாணிகன்னா வியாபாரிகள், காய்கறிகள் விற்கிறவா அவள்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லியிருக்கா. அதேமாரி நம்ம அது செஞ்சோம்னா விவசாயமாவது பிழைக்கும், நமக்கும் உடம்பு நல்லா இருக்கும். இதற்கான அந்த அந்த சர்க்கரையை குறைக்கிறதுக்கு மருந்து நம்மிடமே இருக்குது. சர்க்கரை நோய்க்கு காரணம் இன்சுலின் ஒழுங்காக சுரக்காது. ஆனால் இயற்கையாக சுரக்க ஒரே மருந்து என்ன? உமிழ்நீர் தான். வாயில் உள்ள எச்சல் தான், உமிழ்நீர் தான். சர்க்கரை நோய்க்கு வாயில் ஊறக்கூடிய உமிழ்நீருக்கும் என்ன தொடர்பு உண்டு என்பதை பார்ப்போம். உணவுடன் கலந்து செல்லும் உமிழ்நீர் தான் கணையத்திலிருந்து இன்சுலினை சுரக்க தூண்டும் இயற்கை மருந்து. உமிழ்நீர் என்னும் இயற்கை மருந்தை நம் முன்னோர்கள் தம் உண்ணும் உணவுடன் அதிகம் எடுத்துக்கொண்டனர், வாழ்வதற்காக உண்டனர். அதனால்தான் பொறுமையுடனும் அமைதியுடனும் பொறுப்புடனும் உணவு அருந்தினர். சாப்பிடும்போது நிதானமாக சாப்பிடணும். ஆனால் அவர்கள் சாப்பிடும் உணவு, அதனால் அவர்கள் சாப்பிடும் உணவில் உமிழ்நீர் அதிகம் கலந்து வயிற்றுக்குள் சென்றது. கூடுதல் உமிழ்நீரை சுரக்கச் செய்வதற்காக ஊறுகாயை சிறிதளவு எடுத்துக்கொண்டனர். ஊறுகாய் இருக்கே, அதை கொஞ்சம் போட்டு போகலாம். போட்டு அது சாப்பிட்டோம்னா அது வந்து உமிழ்நீரை தூண்டி விடுறதுக்கு ஒரு கருவியாக பயன்படுமா. அதே போல் உணவு உண்பதற்கு 30 நிமிடத்திற்கு முன்பாக உணவு பிண்டமின் 30 நிமிடம் கழித்தும் நாம் கடலை மிட்டாய், வெல்லம், பனங்கற்கண்டு இவற்றில் ஏதாவது ஒன்றை வாயில் கட்டாயம் உமிழ்நீர் போட்டுக்கொண்டால், வாயில் பனங்கற்கண்டு, பனங்கருப்பட்டி, கடல மிட்டாய், வெல்லம் இதெல்லாம் வாயில் போட்டுட்டா உமிழ்நீர் நிச்சயமாக சுரக்குமா. நம் முன்னோர்களுக்கு உமிழ்நீரின் அருமை தெரிந்திருந்ததால் ஊறுகாய் என்ற உணவுப் பொருளை கண்டுபிடித்து பயன்படுத்தினர். தூண்டல் துலங்கல் என்ற விதியின்படி உமிழ்நீர் என்ற தூண்டுதலால் இன்சுலின் என்ற துலங்கல் சுரக்கப்படுகிறது. நமது வாழ்க்கையில் வேகம் அதிகரித்து விட்டது. உணவு சாப்பிடும் வேகமும் அதிகரித்து விட்டது. வாழ்க்கைக்கான சாப்பாடு, வாழ்க்கைக்கான சாப்பாடு என்ற மனநிலை மாறி சாப்பிடுவதும் ஒரு வேலைதான் என்ற மனநிலைக்கு நாம் எல்லாம் வந்துவிட்டோம். உணவை ரசித்து ருசித்து உமிழ்நீர் கலந்து சாப்பிடாமல் அவசரம் அவசரமாக வாயில் போட்டுக்கொண்டு விழுங்குகிறோம். அப்படியே அரைச்சி சாப்பிடாமல் விழுங்குகிறோம். நாம் விழுங்கும் உணவில் உமிழ்நீர் இல்லாததால் அந்த உணவு உணவுக்கு இன்சுலின் சுரக்காது. அதேமாதிரி அப்படியே முழுங்கிட்டோம்னா இன்சுலின் வாயில் நல்லா அரைச்சி சாப்பிடணுமா. உணவில் உள்ள குளுக்கோஸ் மற்றும் கிளைகோசானாக மாறாமல், உணவில் உள்ள குளுக்கோஸ் வந்து கிளைகோசானாக மாறணும்னா அந்த உமிழ்நீரோட கலந்தது நல்லா மென்று சாப்பிடணுமா. அதுவே சர்க்கரையாக ரத்தத்தில் போய் தங்கிவிடும் நம்ம மென்று சாப்பிட அப்படியே முழுங்கிறதுனால. நாளடைவில் அதுவே சர்க்கரை நோய் என்று அழைக்கப்படும் நீரிழிவு நோயாக, சர்க்கரை நோய்னு அழைக்க நீரிழிவு, அது போய் சர்க்கரை தங்கினதுனால அரைச்சி சாப்பிடாததுனால வர விளைவுகள் தான் இல்லை. சர்க்கரை நோய்க்கு மிகச்சிறந்த இயற்கை மருந்து நம் வாயில் ஊறும் உமிழ்நீர் தான். எனவே நாம் சாப்பிடும் ஒவ்வொரு உணவிலும் உமிழ்நீர் கலந்து சாப்பிட பழகி கொள்ள வேண்டும். நாம் குடிக்கும் தேநீர் அருந்தினால் கூட உமிழ்நீர் கலந்துதான் வயிற்றுக்கு அனுப்ப வேண்டும். நீரிழிவு என்னும் செயற்கையான நோயை உமிழ்நீர் என்னும் இயற்கையான மருந்தை கொண்டு அழித்து ஒழிப்போம். வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்லா இருக்கணும். இது தெரிஞ்ச கருத்து, சில கருத்து கேள்விப்பட்ட கருத்துக்களை சொன்னேன். நம்ம எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். அவசர அவசரம் தட்டில் கையில் வச்சு நின்று சாப்பிடாம உட்காந்து, அந்த காலத்தில் தான் உட்காந்து பரிசேஷனம் பண்ணி சப்பனம் கொட்டின்னு தான் உட்காரணும், தரையில் உட்காரணும் அப்படிலாம் சொல்லியிருந்தேன். இப்போ டேபிள் சாப்பாடு அப்படி அப்படி ஸ்பூனால் அள்ளி போட்டுன்னு போயிட்டே இருக்கா. இப்படி இல்லாமல் நல்லா வாயில் போட்டு மென்று சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தோம்னா நிச்சயமாக நமக்கு சர்க்கரை வியாதி இப்போ எங்கே பார்த்தாலும் சுகருங்கிறா. 30 வயசு, 20 வயசு, இப்போ 40 வயசு, 70 வயசு வரைக்கும் சுகர் மாத்திரை போட்டு போட்டு அவளுக்கு போய் இறைப்பையில் அதில் போய் சேர்ந்து மாத்திரையெல்லாம் சேர்ந்து அது ஒரு வியாதியாக போய் அது கட்டியாக போய் அது ஆப்ரேஷனுங்கிறா. அதனால் மருந்தே உணவு, உணவே மருந்துன்னு மீனோட அரைத்து மென்று அதுக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு எல்லாரும் டைம் கொடுத்தேன்னா அந்த வாயில் உள்ள உமிழ்நீர்லாம் நம்மளோட உணவுல கலந்து நல்லா அந்த சர்க்கரை வியாதியை வருவதை பெரும்பாலும் கட்டுப்படுத்தும். இதுக்கு மாத்திரை மருந்து போட்டோம்னா ரெகுலராக அன்றைக்கி போட வேண்டியிருக்கு. அன்றைக்கி போடலைன்னா மறுபடியும் ஏதாவது உடம்பு பண்ணுறது, அப்படி அதுக்கு அடிமையாயிடுறோம். அடிமையாகாமல் ஓரளவு நம்ம பார்த்துட்டோம்னா ஹெல்த் is வெல்த்துன்னு நல்லா இருக்குங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். எல்லோரும் ஃபாலோ தெரிஞ்சது தான் எல்லாருக்கும். இது ஒன்றும் புதுசாக நான் கண்டுபிடிக்கல, நானும் வந்து படித்தது தான், கேள்வி படித்ததில் பிடித்தது, அவ்வளோதான். நன்றி. Ramasamy from Kovai. Thank you.